திமுக முன்னாள் எம்எல்ஏ kovai selvaraj நேற்று இரவு மாரடைப்பால் மரணமடைந்தார். தொடக்கத்தில் காங்கிரஸ் கட்சியில் இருந்த kovai selvaraj கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாவது வருடம் முதல் தொண்ணூற்றி ஆறாவது வருடங்களில் ஜெயலலிதா தலைமையிலான அதிமுக ஆட்சி காலகட்டத்தில் காங்கிரஸ் எம்எல்ஏவாக பதவி வகித்தவர்தான் இவர். அப்போது காங்கிரஸ் தலைமையுடன் ஏற்பட்ட கருத்து மோதலால் ஜெயலலிதாவின் ஆதரவாளராக மாறி காங்கிரஸ் அதிருப்தி எம்எல்ஏவாக சட்டமன்றத்தில் செயல்பட்டார். ஜெயலலிதாவிற்கு ஆதரவாக இவர் செயல்பட்டதால் ஜெயா காங்கிரஸ் எம்எல்ஏ என்று அப்போது இவர் கடுமையாக விமர்சிக்கப்பட்டார். அதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு காங்கிரஸ் கட்சியின் முக்கிய பதவி ஒன்றில் தலைவராக செயல்பட்டு வந்த இவர் முன்னாள் மத்திய அமைச்சர் ப சிதம்பரத்தின் தீவிர ஆதரவாளராக இருந்தார். இதனால் அந்த சமயத்தில் காங்கிரஸ் கட்சியின் தலைவராக இருந்த ஈவி கே எஸ் இளங்கோவனை கடுமையாக விமர்சித்தும் வந்தார் இவர். தலைமையில் இருப்பது கருணாநிதி காங்கிரஸ் என kovai selvaraj சொல்ல ஆதாரத்துடன் டெல்லிக்கு பறந்தது இந்த தகவல். அப்போது தமிழகத்தில் திமுக காங்கிரஸ் கூட்டணியில் இருந்தது. கூட்டணி கட்சியவே விமர்சித்ததால் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஜூன் மாதம் காங்கிரஸிலிருந்து kovai selvaraj நீக்கப்பட்டார். முன்னதாக இரண்டாயிரத்தி பதினைந்தில் ஆர் கே நகர் இடைத்தேர்தலில் ஜெயலலிதா போட்டியிட்ட போது ஜெயலலிதாவுக்கு காங்கிரஸ் கட்சி ஆதரவு அளிக்க வேண்டும் என்றும் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணி வைக்க வேண்டும் என இவர் கருத்து தெரிவித்து அதிர வைத்திருந்தார். மேலும் காங்கிரஸிலிருந்து நீக்கப்பட்ட பின்னர் அதிமுகவுக்கு சென்ற கோவை செல்வராஜுக்கு கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாவது வருட நாடாளுமன்ற தேர்தலிலும் இரண்டாயிரத்தி இருபத்தோராவது வருட சட்டமன்ற தேர்தலிலும் போட்டியிட வாய்ப்பு கேட்டும் அதனை எடப்பாடி பழனிசாமி வழங்கவில்லை என்று கூறப்படுகிறது. இதனால் அதிருப்தியில் இருந்த kovai selvaraj ஓ பன்னீர்செல்வத்தின் ஆதரவாளராக மாறியிருந்தார். சமீபத்தில் ஓபிஎஸ் இபிஎஸ் அணிகளாக பிரிந்தது. அப்போது ஓபிஎஸ் அணியில் இடம்பெற்று எடப்பாடி பழனிசாமியை சரமாரியாக தாக்கி பேசினார். அதன்பின் திமுகவில் தன்னை இணைத்து கொண்டார். அதிமுக பிளவுபட்ட போது ஓபிஎஸ் அணியில் இருந்த இவர் கருத்து வேறுபாடு காரணமாக திமுகவில் இணைந்தார். இவருக்கு சமீபத்தில் திமுகவின் செய்தி தொடர்பு துணை செயலாளர் பொறுப்பும் வழங்கப்பட்டது. இந்த நிலையில்தான் கோவை திமுக முன்னாள் எம்எல்ஏ kovai selvaraj நேற்றைய தினம் மாரடைப்பால் மரணமடைந்திருக்கிறார். திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் தனது மகன் திருமண விழாவை முடித்துவிட்டு காரிலிருந்து கீழே இறங்கும்போது மாரடைப்பு ஏற்பட்டு உயிர் பிரிந்ததாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அது மட்டுமில்லாமல் இவரின் இறப்பு செய்தி கேட்ட உடனே முதல்வருக்கு மயக்கமே வந்துவிட்டதாம். மேலும் இவர் இறப்பதற்கு முன்பே இறக்கப் போகிறோம் என்பதை அறியாமலேயே முதல்வருக்கு கோரிக்கை கடிதம் சிலவற்றையும் எழுதியுள்ளாராம். முதல்வரை சந்தித்து கோவை அரசியல் நிலவரத்தை பற்றி சில முக்கியமான விஷயங்களை கூற வேண்டும் எனவும் அது பற்றிய தகவல்கள்தான் அத்தகைய கடிதத்தில் இருந்ததாக தகவல்கள் வெளியாகியுள்ளது.